நான் நிற்கிற பகுதி திருவண்ணாமலை திருப்பத்தூர் ஒரு நெடுஞ்சாலை. இந்த நெடுஞ்சாலையில் வந்து ஒரு நாய் ஒன்று இறந்து பல நாள் ஆகுது. அப்படியே பார்த்தோம் அப்படின்னுங்கன்னா ரொம்ப துர்நாற்றம் அளவுக்கு அதிகமான வீசிட்டே இருக்குது. இந்த பக்கம் இந்த பக்கம் ஆயிரக்கணக்கான மக்கள் வராங்க போகிறாங்க. இதை வந்து அப்புறப்படுத்தவே இல்லை. உங்களுக்கு நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறது என்ன அப்படின்னு சொன்னாங்களா, தயவு செய்து இந்த மாதிரியான தெருநாயோ இல்லை எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி சாலை ஓரங்களில் அடிபட்டு இருந்தால் ஏதாவது தகவல் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா அப்புறப்படுத்துறதுக்கான முயற்சி பண்ணுங்க. ஏன் அப்படின்னா பல பேரோட இதை வந்து நோய் தொற்று ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு நானும் என்னோட உடன் பயணிக்கின்ற தோழர் ராம்குமார் அவர்களும் இந்த நாயை வந்து அப்புறப்படுத்த போகிறோம். தயவு செய்து உங்ககிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறது, அடிபடும் போதே வந்து நீங்கள் வந்து அதை அப்புறப்படுத்திட்டோம் அப்படின்னா யாருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது அப்படின்றதான் உங்ககிட்ட நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். நன்றி, வணக்கம். இறந்து பல நாள் ஆன இந்த நாய் வந்து துர்நாற்றம் வீசுனதுனால ஒரு பாதுகாப்பான முறையில் வந்து அப்புறப்படுத்துகிறோம். அப்பா, நாத்தம் தாங்க முடியல. தோழர், மண்ணை அள்ளி போட்டுருங்க. கிட்ட கூட நிற்க முடியல. அதை பாதுகாப்பாக அப்புறப்படுத்திடுறோம். எந்த ஒரு விலங்காக இருந்தாலும் சரி, ஊர்வனமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான சாலை ஓரங்களில் அடிபட்டு இருக்கும்போது தயவு செய்து ஒரு பாதுகாப்பாக அப்புறப்படுத்துங்க. ஓ, தோழர் வந்து அவரால் முடியல, நாத்தம் அளவுக்கு அதிகமான நாத்தம். கொடுங்க கொடுங்க கொடுங்க. ஓ, முடியல. ஓ, அவரால் முடியல. ஓ, ரொம்ப துர்நாற்றம் வீசுறதுனால இதுவாகிடுச்சு.